பாசி பருப்பு உப்பு போட்டு அவிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். சுழியம் செய்ய போகிறேன். பாசி பருப்பு ஒரு கப்பு உப்பு போட்டு அவிச்சி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். வெல்லம் நச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ரெண்டு மூணு வெல்லம், ஏலக்காய் நச்சு எடுத்துக்கிட்டேன். சுழியம் செய்ய போகிறேன். அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்சுறேன். பாகு காய்ச்சிட்டு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். பாகு காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். பாகு காய்ச்சி எடுத்து பா கடல பருப்பு அரைச்சதை இதில் போட்டு வச்சுக்கிட்டேன். பாசி பருப்பு இதில் போட்டுட்டேன். தேங்காய் பூ இதில் போடுறேன். அரை கப்பு வச்சு நல்லா கிளறி எடுக்கிறேன். அரை கப்பு மைதா எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். உருட்டி போட போகிறேன். சுழியன் செய்ய போகிறேன். சுழியம் செஞ்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.